வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்னைக்கு ஜெஃப்ரி ஆர்ச்சரோட the car park அட்டண்டன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. இந்த கதை ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எழுதப்பட்ட கதை. கதையை சொல்ல ஆரம்பிக்கட்டுமா? எங்கள் மாமா பிரெட்டு மட்டும் நான் மீட் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா இந்த கதைக்கான சந்தர்ப்பமே உங்களுக்கு இருந்திருக்காது அப்படின்னு ஜோ சிம்சன் இந்த கதையை ஆரம்பிக்கிறான். ஜோ சிம்சன் ஸ்கூலில் படிக்கும்போது ஃபுட்பாலில் எப்படியாவது பெரிய ஆளாக வந்துடணுன்ட்டு ஸ்கூல் டீமில் இருந்தான். அந்த டீம் செலெக்ஷனுக்காக டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷனுக்காக போயிருக்கும்போது அந்த கவுன்சிலேருந்து வந்த ஆட்கள் அதில் வந்தக்கூடிய ஒரு செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வந்திருக்கார் அன்னைக்கு. அவருக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக ஒரு கோலை போட்டு கண்டிப்பாக நம்ம எப்படியாவது டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆயிடணுன்ற முனைப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த வந்த ஆளும் வரல. அன்ஃபார்ச்சுனேட்டாக இவன் அந்த கோலையும் போட முடியல. அதனால இவனுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியானது அந்த கேமுக்கு அப்புறம்தான். நான் என்ன செய்ய போகிறேனே தெரியாமல் தடுமாறி நின்னப்ப அவங்க அம்மா ரொம்ப கூலாக, நீ ஏன் உங்கள் அப்பா மாதிரி பார்க்கிங் அட்டண்டண்ட்டாக போகக்கூடாது அப்படிங்கும்போது, என்னம்மா அப்பா மாதிரி என்னையும் போய் அந்த வேலையை பார்க்க சொல்கிற அப்படிங்கிறான். என்ன இருந்தாலும் நிரந்தரமாக வருமானம் வரும், நல்லா யோசிச்சுக்க அப்படிங்கும்போது, பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 அப்ளிகேஷன் போட்டான். சூப்பர் மார்க்கெட்டுக்கு, கவுன்சிலுக்கு, ஈவன் இந்த பார்க்கிங் அட்டண்டன்ட் வேலைக்குமே போட்டான். ஒரு 7-8 இன்டர்வியூ அட்டன் பண்ண பிற்பாடு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஷெல்ஃப் எடுக்கிற வேலை அவனுக்கு கிடச்சிது. அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணி ஒரு வாரம் கூட அவனால் தாக்கு பிடிக்க முடியல. அவனுக்கு அந்த வேலை பிடிக்கல, அதை விட்டுட்டு வந்துட்டான். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், lake side drive car park ஒரு அட்டண்டன்ட் தேவைப்படுது, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அவங்க பண்ண போகிறதுக்கு முன்னாடி மேனேஜர்கிட்ட நான் ஒரு வார்த்தை போட்டு வச்சேன்னா அந்த வேலையை உனக்கு கொடுப்பாங்கன்னு நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற. அப்போ அவன் சொல்கிறான், சரி நான் ஒரு 10 நாள் போய் பார்க்குறேன், எனக்கு பிடிச்சதுன்னா அந்த வேலையில் இருக்கேன், இல்லாட்டி நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி மேனேஜரும் இவனை வேலைக்கு எடுத்துக்கிறதுக்கு சரின்றாங்க. இவன் வேலையை ஆரம்பிச்சிடுறான் லேக் சைடு பார்க்கிங்கில். ஆனால் அவனால் ஒன்றும் அந்த வேலையில் ரொம்ப பொருந்தி இருக்கவே முடியல. வர்ற காருகளில் வர்றவங்களோட பேசுகிறதும் அவங்களோடைய அப்படியே பொழுது போக்குறான். அவங்க அப்பான்னா வேலைனா வேலையை மட்டும்தான் பார்ப்பார், யார் வர்றா யாரோட பேசுகிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இவனுக்கு வந்தவங்களில் ரொம்ப பிடிச்சி போனவர் மிஸ்டர் மேசன். அவர் என்னென்னா ஒரு நாளைக்கு ஒரு காரில் வருவார். இவனுக்கு அதுவே பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இவன் அவங்க அப்பாட்ட சொல்கிறான், எப்படி மிஸ்டர் மேசனால் மட்டும் தினம் ஒரு காரில் வர முடியுதுன்னு கேட்கும்போது, அவர் second hand dealership, car dealership எடுத்து வச்சுருக்காரு, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதனால அவருக்கு முடியும் அப்படிங்கும்போது, ஒரு தடவை மேசன் வந்தப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது, ஆமாம் உங்கள் அப்பா சொன்னது சரிதான், நான் செகண்ட் ஹேண்ட் டீலர்ஷிப் தான் வச்சுருக்கேன். ஆரம்பத்தில் ரொம்ப சின்னதாக ஒரு கார் ரெண்டு காரில் தான் ஆரம்பித்தேன். இப்போ ஓரளவுக்கு யார்டில் நிறைய கார் இருக்குது. உன்னோட டே ஆஃபில் ஒரு நாள் நீ ஏன் என்னோடய கம்பெனியை வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொன்னோடனே இதுதான் சாக்குன்னு அடுத்த வாரம் அவனுடைய டே ஆஃபில் மேசனுடைய ஆஃபீஸ்க்கு போகிறான். அங்கே போன உடனே அவன் கண்ணை பறிச்சது மொதல் அவன் பார்த்த Jaguar SK 120 racing green colour car. அதே மாதிரி எக்கச்சக்கமான பிராண்டட் கார்ஸ் நிற்கிறத பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே ஆச்சரியம் தலைக்கு மேலே போச்சு. அவன் அடிக்கடி மேசன் ஆஃபீஸ்க்கு வர ஆரம்பித்தான். காருக்காக மட்டும் இல்லை, அந்த கம்பெனியில் வேலை பார்த்த மோலிக்காக வந்தான். மோலி ஸ்டோக்ஸு அந்த கம்பெனியில் ஒரு அட்மின் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் பேசி பழக ஆரம்பித்தாங்க. இவன் ஒரு நாள் சினிமாவுக்கு அவளை கூப்பிட்டு போனான், இவனுக்கு பிடிச்ச சினிமாவுக்கு. அடுத்த வாரம் அவன் சொன்னால் தனக்கு பிடிச்ச சினிமாவுக்கு போகணும்னு இப்படி ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு பேருக்கும் பழக்கமான பிற்பாடு இவன்கிட்ட இருந்த கொஞ்சம் சேமிப்பில் இவன் ஒரு நல்ல ரிங் ஒன்று வாங்கி அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன்னைய அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவ அந்த ப்ரப்போசலை ஏற்றுக்கலை. ஏற்றுக்காத காரணம் இவனை பிடிக்கலைன்றது கிடையாது. அவ சொன்னது ஒரு ரீசனபிளான காரணமும் கூட. அவள் என்ன சொன்னான்னா, நமக்கு லைஃப்பில் கொஞ்சம் செட்டில் ஆகிக்குவோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னான். இவன் செட்டில் ஆகுறதுனா அப்படின்னா நமக்குன்னு ஒரு வீடு வேணுங்கும் போது, நீ ஏன் வீட்டுக்காக இவ்வளவு இது பண்ணுற, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா கவுன்சிலேருந்து நமக்கு வீடு கொடுக்க போகிறாங்க, நம்ம எதுக்காக வீடெல்லாம் வாங்கணுங்கும் போது, இல்லை எனக்கு கவுன்சில் ஹவுஸில் இருக்கிறதெல்லாம் பிடிக்காது, நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், வீடு வாங்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படிங்கும்போது சரி அப்படிங்கிறான். ஆனால் ரெண்டு அவனுக்கு பெரிய இடி காத்துக்கிட்டு இருந்தது. முதல்ல வந்து கவுன்சிலில் ஆள் எடுப்பு குறைச்சாங்க. குறைக்கிறதுக்காக இருந்தவங்களையெல்லாம் வேலையை விட்டு நீக்குனாங்க. இவன் தான் கடைசியாக 2 வருஷத்தில் வந்து சேர்ந்தான்றதுக்காக இவனுடைய வேலையை குறைச்சிட்டாங்க, ரிடண்டன் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக இவனுக்கு வந்த இடி, மோலி சொல்கிறா தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ரெண்டு என்ன வேலையும் கிடையாது, மோலி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அப்பாட்ட போய் சொன்னோன்னே அப்பா கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, நீ என்ன இப்படி மோசமான ஆளாக இருக்க, நம்ம குடும்பத்தில் யாருமே இப்படி கிடையாது, எதுக்கு அவசரப்பட்ட அப்படின்னு. யாருக்கிட்ட பணம் இருக்குது இப்போ கல்யாணத்துக்கு, ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வசதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் பாரிஸ் சர்ச்சில் சிம்பிளாக இவங்க கல்யாணத்தை அடுத்த மாதத்தில் முடிக்கிறாங்க. இந்த ரிசப்ஷன் ஒரு பர்கரோட முடிஞ்சு போயிடுது. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நைட்டு கூட எங்கேயும் போய் தங்குறதுக்கெல்லாம் ஒரு பெரிய இடங்கள்லாம் கிடையாது. லிவர்பூலோ எங்கேயுமே போகிறதுக்கு இடம் கிடையாது. அவங்க அப்பாவோட ரூம்லே அந்த ஃபஸ்ட் நைட்டை முடிச்சுக்கிட்டாங்க. ஹனிமூனுக்கு போகிறதுக்கு 2 பேருக்கும் பணம் கிடையாது. இவன் ரொம்ப சிரமப்பட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கான். ஒரு வேலை கூட அவனுக்கு சரியாக அமைய மாட்டேன்ருச்சு. மோலி மேசன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு தான் இருக்கா. இவங்க கல்யாணத்துக்கு வந்த இவங்களுடைய மாமா பிரெட்டு தான் சொல்கிறாரு, உனக்கு வேலை சரியாக அமைய மாட்டேங்குது, நீ ஏன் பிரான்ஸ்ஃபோர்ட் ஜூவில் ஒரு வேலை காலியாக இருக்குது, நான் அங்கே தான் வேலை பார்க்குறேன்னு உனக்கு தெரியும் இல்லையா? நான் வந்து மேனேஜர் டேர்னர்கிட்ட ஒரு வார்த்தை போட்டு வச்சேன்னா அவர் அநேகமாக அந்த வேலையை உனக்கு கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, நீ மண்டே வந்து பாரு, அதுக்கடையில் நான் வந்து டேர்னர்கிட்ட பேசியும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மண்டே காலையில் இவன் நல்லா கொஞ்சம் இருக்கிறதுல நல்ல ட்ரெஸ்ஸாக நீட்டாக எடுத்து போட்டுக்கிட்டு அப்பாவோட டை ஒன்று வாங்கி பாரோ பண்ணி கட்டிக்கிட்டு காலையில் பஸ்ஸில் கிளம்புறான் பிரான்ஸ்ஃபோர்ட் ஜூவுக்கு. ஜூவில் போய் இறங்குன உடனே அவன் கண்ணை பறித்தது ஜூ கிடையாது, ஜூவுக்கு ஏத்தாப்புல இருந்த மிகப்பெரிய காலி இடம். அந்த காலி இடத்துல பார்த்துக்கிட்டே நிற்கிறான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சரு சருன்னு கார்கள் வந்து அந்த காலி இடத்துல பார்க் பண்ணப்படுது. யாருமே வந்து டிக்கெட் போடலை, எதுவும் பண்ணலை. அவங்கவுங்க பாடு பார்க் பண்ணிவிட்டு சில பேர் ஜூக்கு போகிறாங்க, சில பேர் மற்ற வேலைகளாக போகிறாங்க. அவனுக்கு அந்த இடம் கண்ணை பறிக்குது. அதனால அவன் போய் டேர்னரை பார்க்கவே கிடையாது. அந்த இடத்துலயே ஆணி அடித்த மாதிரி நிற்கிறான். சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கான். எத்தனை கார் வருது, எவ்வளோ நேரம் நிற்கிது, எப்போ போகுது, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ கண்ணு வேற அளவெடுக்குது, இதில் எத்தனை கார் நிற்கலாம், எத்தனை வேன்கள் நிற்கலாம், எத்தனை கோச்சஸ் நிற்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கணக்கு பண்ணதில் அவனுக்கு வந்து அவன் ஏற்கனவே இந்த பார்க்கிங் ஸ்லாட்டில் இருக்கிறதுனால இந்த அளவெல்லாம் அவனுக்கு நல்ல அத்துப்படி. 18 by 9 feet வந்து காருக்கும், 40 by 11 feet வந்து வேனுக்கும், ஒரு 5லேருந்து 6 கோச்சஸ் பெரிய பஸ்ஸு நிப்பாட்டுறதுக்கான இடம் வந்து தாராளமாக இருக்குது. இதில் பார்க்கிங் ஸ்லாட்டு மட்டும் நம்ம போட்டுட்டு பார்க்கிங் டிக்கெட் போட்டு கொடுத்தோன்னா நல்ல பிஸ்னஸாக இருக்கும்னு அவன் மண்டைக்குள்ளார ஓடுது. ஆனால் இது எந்த அளவுக்கு சரியாக வரும்னு அவனுக்கு தோணலை. அதனால் திரும்பி வீட்டுக்கு வர்றான் சாயங்காலம் டீ டைமுக்கு. மோலி தவிச்சு போயிருக்கா, வேலை கிடச்சிருச்சா வேலை கிடச்சிருச்சான்னு கேட்டு. நான் இன்னைக்கு டேர்னரை பார்க்கவே இல்லைங்கிறான். அப்புறம் என்ன தான் பண்ண நாள் பூரான்னு கேட்கும்போது அவன் இந்த விவரத்தை எல்லாம் சொல்கிறான். அப்போ அவ சொல்கிறா, உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, அந்த இடம் எய்தர் ஜூவோட தான் இருக்கணும், அப்படி இல்லை கவுன்சிலோட தான் இருக்கணும். நீ எப்படி அந்த இடத்துல போய் பார்க்கிங் ஸ்லாட் போட்டு உன்னால் என்ன பண்ண முடியும், பைத்தியம் மாதிரி ஏதாவது பேசாமல் ஒழுங்காக வேலையை பார்க்குற பாரு அப்படிங்கிறா. இவன் சொல்கிறான், எனக்கு என்னமோ இது சரியாக வரும்னு தோணுதே, ரெண்டாவது எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுத்தாலும் அந்த வேலை எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, இந்த இதை நான் எடுத்து செஞ்சேன்னா சப்போஸ் நான் பிடிபட்டேன்னா கூட என்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, நான் ஏன் கிவ் it கோன்னு ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறான். இப்படி சொன்ன பிற்பாடு இவ்வளோ சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அவள் சொல்கிற மாதிரி என்ன பண்ணுறா, உட்காந்து கவுன்சில் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறா. அந்த இடம் யாருக்கு சொந்தமானதுன்றதுக்கு ரெக்கார்டு ஏதாவது இருக்கான்னு பார்க்குறா. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இடத்த வந்து யாருமே சொந்தம் கொண்டாடலை. ஜூவோட இடம்னு அவங்க வந்து கிளைம் பண்ணலை, கவுன்சில் வந்து தன்னோட இடம்னு சொல்லலை, அனாமத்தையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்க இடத்துல நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு பார்க்கிங் ஸ்லாட் போட்டு இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கக்கூடாது, அவன் சொல்கிற மாதிரி வந்தால் வருமானம், வரலைன்னா போனால் போதுன்னு விட்டுட்டு வந்துட வேண்டியது தானே அப்படின்னு இவளுக்கும் யோசனை வருது. அப்போ வந்து கொஞ்சமாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஓகே, நீ வேணா ஒன்று பண்ணு, இன்னும் ஒரு 5-6 நாள் வந்து நீ தொடர்ந்து அங்கே போய் நீ கவனமாக கவனித்து பாரு. அப்போ இவ எந்த வித்தியாசமும் தெரியல, யாருமே இதுக்கு வந்து கிளைம் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்து யோசிப்போங்கிறான். அதே மாதிரி இவன் 4-5 நாள் தொடர்ந்து போகிறான், பார்த்துக்கிட்டே இருக்கான். அது வரைக்கும் யாரும் எந்த கேள்வியும் கேட்காம காரை பார்க் பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. இவன் என்ன சொல்கிறான், நான் வந்து பார்க்கிங் ஸ்லாட் போடணுங்கிறான், அதுக்கு தேவையான சாமானெல்லாம் வாங்கணுங்கிறான். இவங்கிட்ட இருக்க கொஞ்சம் பணத்தை வச்சு ஒரு 5 ஒயிட் டின்னு, வெள்ளை டின்னு பெயிண்ட்டு வாங்குறான். மற்ற சாமான்லாம் இவன் சொல்கிறான், நான் மேசன் ஆஃபீஸில் கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறான். அதாவது நூலோ ஹேமரோ மெஷர் பண்ணுற டேப்போ, அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷ்ஷு, இது எல்லாமே வந்து நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுறேன், பக்கெட்டு முதற்கொண்டு எல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிடுறான். இது எப்படி நம்ம போட போகிறோம் அப்படின்னு கேட்குறா இவ. இவன் சொல்கிறான், அதுக்கு நான் ஐடியா வச்சுருக்கேன். இந்த வருஷம் கிறிஸ்மஸ் வந்து ஃப்ரைடே வருது. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் லீவு, மண்டேயும் ஜூ லீவு. ஸோ 4 நாளைக்கு யாருமே ஜூ பக்கம் வரமாட்டாங்க. அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கும்போது, நீ முதல்ல பண்ண வேண்டிய வேலை, அதில் இருக்க குப்பை சத்தை எல்லாம் நீ க்ளீன் பண்ணி அதை நல்ல சைட்டாக நீ மாற்றணும். அடுத்தது ரொம்ப ஈஸி கிடையாது ஸ்லாட் போடுறது, நீ முதல்ல அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல ஒரு பக்கெட் பெயிண்ட்டை எடுத்துக்கிட்டு யாருமே பார்க்காத இடத்துக்கு போய் நீ இந்த கரெக்டான மெஷர்மெண்ட்டில் ஸ்லாட் போட்டு பழகு, அதுக்கப்புறம் தான் இங்கே நீ போடுறதுக்கு சரியாக வருங்கிறான். அதே மாதிரி மறுநாள் இவன் என்ன பண்ணுறான், பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போகிறான். போய் ரொம்ப தூரத்தில் யாருமே வராத இடத்துல கரெக்டாக கவுன்சிலினுடைய அளவு படிக்கு அந்த ஸ்லாட்டு போடுறதான். அந்த ஒரு ஸ்லாட் அவனுக்கு போடுறதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகுது. அவ்வளோ ஈஸியான வேலையாக அவனுக்கு தெரியல. ஆனால் வந்து போட்டதை முடிச்சதை பார்த்தபோது இவனுக்கு திருப்தியாக இருந்தது. கவுன்சில் போட்டிருக்க மாதிரியே ரொம்ப பர்ஃபெக்டாக போட்டிருக்கோன்னு மனசுக்கு பட்டுது. அவன் பிளான் பண்ணபடிக்கே முதல்ல கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கு அவனுக்கு தூக்கமே வரல. மறுநாள் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சிடுறான். சாமானெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பார்க்கிங் ஸ்லாட்டுக்கு போய் நல்லா க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லாட் போட்டு முடிக்கும் போதே 9 மணி ஆயிடுது அவனுக்கு. அன்றைக்கி கிறிஸ்மஸ் இல்லையா, வீட்டில் எல்லோரும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறான். கிறிஸ்மஸ் லஞ்சு முடிச்ச பிற்பாடு எகெயின் சாயங்காலம் 4 மணிக்கு கிளம்புறான். போய் இன்னும் ஒரு 3 ஸ்லாட் போடுறான். இந்த 4 நாளில் கிட்டத்தட்ட 12 ஸ்லாட் அவன் போட்டுடுறான். அப்போ அவன் சொல்கிறான், நீ வெயிட் பண்ணு, இந்த டியூஸ்டே வந்து காரை கொண்டு வந்து கரெக்டாக அந்த ஸ்லாட்டில் பார்க் பண்ணுறாங்களான்னு பாரு அப்படிங்கிறான். அதே மாதிரி அந்த டியூஸ்டே ஜூ ஓப்பன் பண்ண உடனே இவன் போய் அங்கே நிற்கிறான். அப்போ வர்ற காரெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக போய் அந்த ஸ்லாட்டில் பார்க் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஸ்லாட் அந்த பெயிண்ட் அடித்து ஒரு நாள் ஆகணும் அது காயிறதுக்கு. அழகாக காஞ்சும் இருக்குது, எல்லாரும் அந்த ஸ்லாட்டில் பார்க் பண்ணுறாங்க. அப்போ இவன் அடுத்து ஒரு 4 நாள் வருது நியூ இயருக்கு. அந்த 4 நாளையில் இன்னும் ஒரு 20 ஸ்லாட் போட்டுடுறான். கிட்டத்தட்ட ஒரு 32 38 ஸ்லாட் அந்த 8 நாளையில் போட்டுடுறான். அப்போ இந்த 3ஆம் தேதியான ஜனவரி 3ஆம் தேதி இவன் கையில் அவங்க அப்பாவுடைய பழைய டிக்கெட் போடுற மெஷின் அதை ஒன்று எடுத்துக்கிறான் கராஜிலேருந்து. இவன் போட்டிருந்த யூனிஃபார்ம் கவுன்சில் இவனுக்கு கொடுத்துருந்து இல்லையா, அந்த யூனிஃபார்மை எடுத்து போட்டுக்கிறான். பார்க்கிங் அட்டண்டன்ட் போய் காரில் போய் அந்த பஸ்ஸில் போயிட்டு அந்த இடத்துல பார்க்கிங் ஸ்லாட்டில் நிற்கிறான். முத முதல்ல ஒரு கார் வருது. இவனுக்கு மனசுக்குள்ளார பயமாக இருக்குது. ஆனால் அந்த கார் வந்தது, இவன் வந்து கையில் மெஷினோட நிற்கிறத பார்த்தோன்னே இவன் கிட்ட காரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இவன் குட் மார்னிங்னு சொல்லிட்டு மிஷினில் டிக்கெட் ஒன்று எடுத்து கொடுத்துட்டு 2 ஷில்லிங்ஸ்னு பணத்தை வாங்கி வச்சுக்கிறான். ஒன்றுமே சொல்லல. அவன் கொண்டு போய் பார்க்கிங் ஸ்லாட்டில் நிப்பாட்டுறான். அவன் மட்டும் ஏதாவது கேட்டிருந்தான்னா இவன் பேக் அடிச்சிருந்திருப்பான். ஆனால் ஒன்றுமே அவன் கேட்கல. அவன் மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்த 28 காரும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இவங்கிட்ட டிக்கெட்டை வாங்கிட்டு பே பண்ணிட்டு போனாங்க. அன்னைக்கு அவன் சம்பாரித்த பணம் மட்டுமே கிட்டத்தட்ட 3.5 பவுண்ட் ஆயிடுச்சு. இது ஒரு 5 நாள் தொடர்ந்து போச்சு. அந்த வார கடைசியில் கிட்டத்தட்ட அவன் சம்பாரித்த பணம் 55 பவுண்ட் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக மூலியை கூட்டிக்கிட்டு வெளியே போய் சாப்பிட்டுட்டு வந்தான். அந்த ஒரு வாரம் முடிஞ்சு ரெண்டாவது வாரம் திங்கக்கிழமை அவன் எப்போவுமே ஜூ லீவு, செவ்வாய்க்கிழமை ஜூ திறந்துருக்கும். அன்னைக்கு அவன் பார்க்கிங் லாட்டில் வந்து நின்னான் டிக்கெட் மிஷினோட. அப்போ அவனை பார்த்து மேனேஜர் டேர்னர் வந்தார். அவரை பார்த்த உடனே இவனுக்கு அல்லு விட்டுருச்சு, ஏதோ கேட்க போகிறாருன்னு. அவன் பக்கத்தில் வந்து மிஸ்டர் அப்படின்னோடனே என் பேர் ஜோ சிம்சன் அப்படிங்கிறான். ஜோ, நான் இந்த இடத்துல தான் தினமும் நான் பார்க் பண்ணுவேன், இது நாள் வரைக்கும் நான் பே பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ கவுன்சில் வந்து உங்களை நியமிச்சிருக்காங்க, நான் இப்போ பே பண்ணணும் அதுக்கு தான் அப்படிங்கும்போது, ஒன்றும் கவலையே பட வேண்டாம், நீங்கள் பே பண்ணவே வேண்டாம் அப்படிங்கும்போது கவுன்சில் எதுவும் சொல்லாதா அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் சொல்லாது, இன்ஃபேக்ட்டு நான் உங்களுக்குன்னு ஒரு அலாட் பண்ண போகிறேன் ஒரு ஸ்லாட்டு, அதில் நான் வந்து மேனேஜர் ஒன்லின்னு எழுதிடுறேன், நீங்கள் எதுவுமே பே பண்ண வேண்டாம், கவுன்சில் கிட்ட எதுவும் சொல்ல, நீங்கள் எதுவும் சொல்லாட்டி நானும் எதுவும் சொல்ல மாட்டேன், இதை பற்றி இத்தோட மறந்துருங்கன்றான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், திரும்பி போயிடுறான். அவன் மட்டும் ஏதாவது கவுன்சிலுக்கு ஒரு வார்த்தை போட்டிருந்தானா இவன் கதை கந்தலாக போயிருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஜே ஜே ஜேன்னு இவன் காட்டில் மழை தான், பணம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்கு கரெக்டாக அவள் பிள்ளை பிறந்தது. பிள்ளை பிறந்த உடனே மேசன் ஆஃபீஸ்லேருந்து நின்றுட்டா. அவள் இந்த கேஷ் ஹேண்ட்லிங்கில் ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு. ஃபஸ்ட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா இவனுடைய பேரில். அதுக்கு வந்து இவனுக்கு வந்து வேலைன்னு டைட்டில் கொடுத்தது பார்க்கிங் அட்டண்டன்ட். வீக்லி 20 பவுண்டு அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வந்தா. இவளுக்கு புக் கீப்பிங் அக்கௌண்டன்ட்டுன்னு இவளுக்கு ஒரு போஸ்ட்டை போட்டு இவளுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா 25 பவுண்டு போட்டுக்கிட்டு வந்தா. இவங்களுக்கு பிள்ளை பிறந்ததுனால இவ வேலைக்கும் நீ போகிறத நிப்பாட்டிட்டா. கவர்மெண்ட்லேருந்து டோலும் வர ஆரம்பிச்சுது. ரொம்ப சந்தோஷமாக ஃபேமிலி போய்கிட்டு இருந்தது. அப்போ ஒரு தினம் இவ சொல்கிறா, நாம் வந்து நாம் இந்த மண்டே மக்கஸ்ஃபீல்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறா. இவன் எதுக்கு அப்படின்னு கேட்குறான். நீ எதையுமே கவனிக்க மாட்டியா? நீ கையில் வச்சிருக்க பார்த்தியா மெஷினு, அது அறத பழசு. யாராவது ஒருத்தன் கவனித்து இந்த அறத பழசு மெஷின்லேருந்து டிக்கெட் வருதுன்னு ஏதாவது உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் என்னத்துக்கு ஆகுறது? அதனால அந்த மெஷினில் பார்த்தீங்கன்னா அது மேனுஃபேக்சர் பண்ணுற இடம் மக்கஸ்ஃபீல்டு தான். அங்கே நம்ம போய் புது மெஷினு, உனக்கு யூனிஃபார்மு பேட்சு எல்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்படிங்கிறா. மேசன்ட்ட ஒரு வேன் ஒன்று கடன் வாங்கிட்டு இவங்க 3 பேரும், ஜூனியர் ஜோ, இவங்க 2 பேரும் 3 பேரும் அன்னைக்கு ஒரு ட்ரிப்பு போகிறாங்க. மேக்கஸ்ஃபீல்டு போய் அந்த கடையில் கேஷ் கொடுத்து வேணுங்கிற சாமானெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. இவ ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த கேஷ் ஃபுல்லாக அக்கௌண்ட்டில் போட முடியாது இல்லையா, அதனால வீட்டில் இருக்க பெட்ரூம்குள்ளே அடியில் இருக்கக்கூடிய ரேக்கில் இந்த பணம் பூரா சேமிச்சுக்கிட்டு வர்றான். இது இவனுக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கு. யாருமே எந்த கேள்வியும் கேட்கறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இவ மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்கிறா. ரெண்டாவது டயானா ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இவ ஜேஜேன்னு இந்த பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்குது. யாருமே இவனை எதுவுமே கேட்கறது கிடையாது. அப்போ இவங்க பொண்ணு நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, பையன் நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. இவன் 2 பிள்ளை பிறந்ததுனால கவுன்சிலேருந்து இவங்களுக்கு ஃப்ரீயாக ஹவுஸும் கிடச்சிருது. ஒரு மனுஷரை கூட வீட்டுக்குள்ளார விடுறது கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்க சாமான் பூரா பயங்கர ஹைஃபை, பெரிய டிவி, நல்ல கார்பெட்டு, நல்ல யூனிட்ஸ், அந்த மாதிரி எல்லாமே ஹைஃபை சாமானுங்க. ஆனால் வெளியே மட்டும் கவுன்சில் ஹவுஸில் இருக்க மாதிரியே ஒரு பிரமையை மற்றவங்களுக்கு உண்டாக்கிவாங்க, நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி. ஈவன் இவங்க அம்மா அப்பாவுக்கு கூட எதையுமே இவங்க சொல்லலை. அந்த மாதிரி சௌகரியமாக போயிட்டுருக்குது. பையன் வந்து டுராம் யூனிவர்சிட்டியில் படித்து பேரிஸ்டர் ஆகி ஒரு நல்ல ஃபேர்மில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். பொண்ணு டயானாவுக்கு லீட்ஸ் யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்து அந்த பொண்ணு ஒரு நல்ல கிராமர் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க அப்பாவுக்கு 60 வயசானோடனே அவர் ரிட்டையர் ஆகிடுறாரு. அந்த ரிட்டையர் ஆன பிற்பாடு இவன் வந்து அப்பா அம்மாவுக்கு க்ரூஸில் டிக்கெட் வாங்கி கொடுக்குறான். அவன் உனக்கு எப்படி பணம் கிடச்சிச்சு இவ்வளவு பணம்னு கேட்கும்போது ஒரு லாட்ரியில் வின் பண்ணேன் அப்படின்னு வேற சொல்லிக்கிறான். வரைக்குமே அம்மா அப்பாவுக்கு எதையுமே அவங்க சொன்னது கிடையாது 2 பேரும். அதுக்கப்புறம் வந்து இவங்க வெளிநாட்டுக்குன்னு போனதே கிடையாது. இன்ஃபேக்ட் எந்த ஹாலிடேஸும் போனது கிடையாது. எவ்ரி மண்டே ஜூ மூடுற அன்னைக்கு மட்டும் இவன் டே ஆஃப் எடுத்துக்குவான். மற்றபடிக்கு கண்டினியூஸாக வேலை பார்ப்பான். அந்த கிறிஸ்மஸ் டைமில் ஜூ மூடுறப்ப இவங்க எங்கேயாவது அங்கங்கே போயிட்டு வருவாங்க. அப்போ இந்த தரம் சொல்கிறா, பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு மஜூர்க்கா போயிட்டு வருவோங்கிற. அது எங்கே இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது விசுக்குன்னு. இவனுக்கே அந்த கொஸ்டின் தான், ஏன்னா இவனுக்கே தெரியாது எங்கே இருக்குன்ட்டு. அவ சொல்கிறா, பே ஆஃப் பொலங்கான்னு சொல்லிட்டு இந்த ஊரில் இருக்கவங்க, பிரான்ஸ்போர்டில் இருக்கவங்க யாருக்குமே அந்த நாட்டை பற்றி தெரியாது. சுற்றிலும் இயற்கை கொட்டி கிடக்குது. அதனால் அந்த ஊருக்கு நம்ம ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவோம்னா ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் கிளம்புறாங்க.
போய் இவன் வந்து பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான். இவன் என்ன பண்ணுறா, போனதுமே ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டை போய் மீட் பண்ணுறா. மீட் பண்ணி நான் இங்கே வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறா. அவளுக்கு வந்து சீக்கு முன்னாடி ஒரு இடத்த பார்த்தோன்னே கண்ணை பறிக்குது. அந்த இடம் வேணும், அது சேல்லையும் இருக்குது, அது வேணும்னு கேட்குறா. அதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு டெபாசிட்டு, கேஷ் டெபாசிட்டு 5% கொடுத்துட்றா. கொடுத்துட்டு திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்போது அவன் கேட்குறான், நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த ஊர்லன்னு. இதுதான் நமக்கு ரிட்டையர்மெண்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிடுறான். திரும்பி வந்த பிற்பாடு ஒரு 4-5 தரம் பிரான்ஸ்ஃபோர்டுக்கும் முஜூர்காவுக்கும் போய் போய் வர்றா. ஒரு ஜெர்மன் பில்டர் ஒருத்தரை பிடிச்சி அந்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத முதல்ல அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் அந்த வீடு முடிஞ்சிருது. அதே சமயத்தில் பையன் வந்து வேற கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுருந்தான். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்துருது. பொண்ணு கல்யாணம் ஆகிடுது. ஸோ அவங்கெல்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க. இவனுக்கும் கிட்டத்தட்ட 60 வயசாகுது, ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்தாச்சு. அப்போ இவ கேட்குறா, அவன் கேட்குறான், நம்ம ரிட்டையர் ஆன அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு. எங்கே நம்ம மஜூர்கால நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம் அப்படிங்கிறா. அப்போ என்னோட பிஸ்னஸ்ன்றான். உன் பிஸ்னஸ் எல்லாம் ஏற கட்ட வேண்டியதுதான், போதும், சம்பாரிச்ச வரைக்கும் போதும், இனிமேல் நம்மளுடைய சந்தோஷமாக சம்பாரித்த பணத்தை வச்சுக்கிட்டு சௌரியமாக இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கும்போது யாருக்குமே தெரியாதா? எப்படி தெரியும்? யாருமே நம்மளை வந்து கண்டுபிடிக்க முடியாது, நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்ட்டு. அதோடையும் இல்லாமல் மெஜூர்கான்ற ஊரை பற்றி அங்கே இருக்கிறவங்க சொந்தக்காரங்க யாருக்குமே தெரியாது. அதனால அதை பற்றியெல்லாம் கவலையை விடுன்னு சொல்லிட்டு இவனுடைய ரிட்டையர்மெண்ட் ஆன பிற்பாடு ரெண்டு பேரும் ஒன் வே டிக்கெட் எடுத்துக்கிட்டு மஜூர்கால தன்னோட சொந்த வீட்டுக்கு கடலுக்கு எதிர்க்க தன்னுடைய வாழ்நாளை கழிக்கிறதுன்னு போயிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் போயிட்டு போயிட்டு வரும்போதே அந்த ஊர் மக்களோட, மஜூர்கா மக்களோட பழகிட்டாங்க. அங்கே ஒரு ரோட்டரி கிளப்பில் ரெண்டு பேரும் மெம்பர் ஆயிட்டாங்க. இவங்க போன அங்கே போய் செட்டில் ஆன ஒரு வருஷத்துலேயே இவன் அந்த ரோட்டரி கிளப்போட பிரசிடென்ட் ஆயிட்டான். இவ வந்து ரொம்ப பெரிய லேடிஸ் கிளப்பு பிரசிடென்ட் ஆயிட்டா. அந்த மாதிரி ரெண்டு பேரும் அந்த ஊர் மக்களாகவே மாறி போயிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவங்களுடைய காலம் போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த ஜோ என்ன சொல்லுவான், ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா அப்படிங்கிறான். என்னன்னு கேட்குறா. நம்மளோட பார்க்கிங் ஸ்லாட் என்னாச்சுன்னு தெரியுமா உனக்குங்கும் போது என்னாச்சு அப்படிங்கிறா. அதை ஏன் கேட்குற, அந்த ஸ்லாட்டை நான் வந்து விட்டுட்டு வந்துட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் அதை யாருமே சரியாக கவனிக்கலை. இந்த ஜூக்காரங்க என்ன பண்ணாங்க, கவுன்சில்காரங்கள்ட்ட உங்களோட இடம் கிடையாது எங்களோட இடம்னு சண்டைக்கு போயிருக்காங்க. கவுன்சில் என்ன சொல்லியிருக்கு, இது எங்களோட இடம்னு சண்டைக்கு போயிருக்கு. இப்படி ரெண்டு பேருமா சண்டை போட்டு இது கோர்ட்டுக்கு போயிருச்சு. கோர்ட்டில் போய் டிப்பிக்கல் யூரோப்பியன் தீர்ப்பு கிடச்சிது. என்னென்னா, இந்த பார்க்கிங் ஸ்லாட்டில் வரக்கூடிய வருமானத்தை ரெண்டு பேரும் சரிபாதியாக பிரிச்சுக்கங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி முட்டாள்தனமாக இந்த கவுன்சில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று கவுன்சில் முதல்ல ஆரம்பத்திலே இது எங்களோட இடம் பிடிச்சிருக்கணும், இல்லை இந்த ஜூ முட்டாள்தனமாக எங்களோட இடம்னு பிடிச்சிருக்கணும். ரெண்டும் இல்லாமல் இப்போ அது புதர் மண்டி போய் கிடக்குது. இனி அது வந்து ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக பிரிச்சுக்கன்றதுனால அதுக்கும் லடாயாக ரெண்டு பேரும் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு இந்த கதையெல்லாம் தெரியும். அவன் மெதுவாக கேட்குறான், ஆமாம் இந்த பார்க்கிங் ஸ்லாட்டில் நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்டால் இவன் சொல்கிறான், எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே அம்மாவுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறான். அப்போ மோலி சொல்கிறா, 3,400,022,301 19 pounds அப்படிங்கிறா. இவன் பர்ஃபெக்டாக சொல்லுவா, ஏன்னா அவள் தான் புக் கீப்பிங் அப்படிங்கிறான். 303 மில்லியன்கிறது 1920s. இப்போ 100 வருஷம் கழிச்சு மேபி 3000 மில்லியனாக இருக்கலாம். அந்த அளவுக்கு பணம் சம்பாரிச்சிருந்துருக்காங்க. இந்த கதையை இதோட முடிக்கல அவர். இதுக்கப்புறம் குசுரா ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இது ஒரு உண்மை கதைன்னு சொல்லிட்டு. அதுதான் ஜோ வந்து he passed away. அவருடைய உடம்ப இந்த வெள்ளைக்காரங்களுக்கு என்னென்னா அவங்க வாழ்ந்த அவங்க பிறந்த ஊரில் தான் அவங்க வந்து அடக்கம் பண்ணுவாங்க. பிரான்ஸ்ஃபோர்டில் அவனை கொண்டு வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அப்போ மோலி என்ன சொல்கிறான்னா, நான் இறந்த பிற்பாடும் இது ஜோ பக்கத்தில் தான் என்னை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி அவள் இறந்த பிற்பாடும் ஜோ பக்கத்தில் பிரான்ஸ்ஃபோர்டில் அடக்கம் பண்ணுறதாக இந்த கதையை முடிக்கிறாரு இத்தோட Jeffrey Archer. நான் இப்போ உங்கள்கிட்ட எல்லாத்தையும் என்ன கேட்க போகிறேன்னா, இவன் வந்து ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பண்ணியிருக்கான். இவன் பண்ணது ஃப்ராடுன்னு சொல்ல முடியாது, இவனுடைய கடுமையான உழைப்புனால தான் இவன் சம்பாரிச்சிருக்கான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஃப்ராடுத்தனமா இவனுடைய எஃபிஷியன்சியா? கமெண்ட்ஸில் சொல்கிறீங்களா? மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.